நாக சைதன்யா நடிகை சமந்தாவை பிரிந்த பிறகு சோபிதா துலிபாலாவை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணம் சில நாட்களுக்கு முன்பு ஹைதராபாத்திலும் நடந்தது. திருமணத்திற்கு பின்பு இரண்டு பேருமே ஸ்ரீசைலம் கோயிலுக்கு சென்ற புகைப்படங்களும் கூட ட்ரெண்டாகின. சைத்தன்யா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டாலும் samantha இன்னமும் சிங்கிளாகத்தான் இருக்கின்றார். இந்த சூழலில் samantha போட்டிருக்கும் பதிவு ஒன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகியுள்ளது என்று சொல்லலாம். சென்னை பல்லாவரத்தை சேர்ந்தவர் samantha. விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படத்தின் மூலம் சிறிய ரோல் ஏற்றிருந்து அவர் அதன் பிறகு தமிழ் சினிமாவின் ஹீரோயினாக கூட அறிமுகமானார். அறிமுகமான சிறிது காலத்திலேயே சரசரவென்று முன்னேறிய அவர் விஜய், விக்ரம் மற்றும் சூர்யா உள்ளிட்டோருடன் ஜோடி சேர்த்தும் நடித்தார். அதன் பிறகு தமிழில் அவர் முன்னணி நடிகை என்ற இடத்தையும் கூட பெற்றிருந்தார். தமிழில் மட்டும் வெற்றிகரமாக போய்க் கொண்டிருந்த அவரது மார்க்கெட் தெலுங்கிலும் நல்ல இடத்தையும் பிடித்திருந்தது. அப்படி அவர் விண்ணை தாண்டி வருவாயா படத்தின் தெலுங்கு ரீமேக்கில் ஜெஸ்ஸி கதாபாத்திரத்திலும் நடித்திருந்தார். அந்த படத்தின் ஹீரோவாக நடித்த நாகசைதன்யாவுடன் அவருக்கு காதல் மலர்ந்து இரு வீட்டு சம்மதத்துடன் இரண்டு பேருமே கடந்த 2017ஆம் ஆண்டு திருமணமும் செய்து கொண்டார்கள். திருமணத்துக்கு பிறகும் samantha தொடர்ந்து நடிப்பில் கவனம் செலுத்தி வந்தார். அது நாகார்ஜுனாவின் குடும்பத்துக்கு பிடிக்கவில்லை என்றும் கூறப்பட்டது. சூழல் இப்படி இருக்க சில வருடங்களுக்கு முன்பு நாக சைதன்யாவும் சமந்தாவும் விவாகரத்து பெற்று பிரிந்தார்கள். அது ரசிகர்களையும் கூட சற்று ஆச்சரியத்திற்குட்படுத்தியது என்றே சொல்லலாம். அதற்கு காரணமாக பல யூகங்களும் கூட சொல்லப்பட்டது. இருந்தாலும் இரண்டு பேரும் அமைதி காத்தார்கள். இதற்கிடையே சமந்தாவுக்கு மயோசிடிஸ் நோயும் கூட வந்திருந்தது. எனவே சினிமாவில் இருந்து ஒதுங்கி சிகிச்சையும் மேற்கொண்டார். அந்த சிகிச்சையிலிருந்து மீண்டு அவர் தற்போது மீண்டும் நடிக்கவும் ஆரம்பித்துள்ளார். அந்த வகையில் அவர் நடிப்பில் கடைசியாக சிட்டாடல் ஹொனிபனி வெப் சீரிஸும் கூட வெளியானது. சிட்டாடல் வெப் சீரிஸில் அவரது நடிப்பு பெரிதும் கொண்டாடப்பட்டது. முக்கியமாக அதிலும் சமந்தாவின் ஆக்ஷன் காட்சிகள் எல்லாமே பட்டையை கிளப்பியதாக ரசிகர்கள் கருத்து தெரிவித்தார்கள். அது மட்டும் இல்லாமல் லிப்லாக் சீனிலும் கூட சாம் நடித்திருந்தார். சிட்டாடலில் தன்னுடைய நடிப்புகளுக்கு கிடைத்த வரவேற்பு அவரை உற்சாகத்தில் ஆழ்த்தியிருந்ததா. இதன் காரணமாக அவர் உச்சகட்ட மகிழ்ச்சியில் இருப்பதாகவும் கூட தெரிவித்துள்ளார். மேலும் சில படங்களில் நடிப்பதற்கு அவர் கமிட்டாக்கி இருப்பதாகவும். இது ஒரு பக்கம் இருக்க, சமந்தாவின் முன்னாள் கணவர் நாக சைதன்யா நடிகை சோபிதா துலிபாலாவை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். அவர்களது திருமணமும் சில நாட்களுக்கு முன்பு ஹைதராபாத்தில் இருக்கும் அன்னபூர்ணா ஸ்டுடியோவில் நாகேஸ்வர ராவ் சிலைக்கு முன்பு நடந்தது. இதில் திரையுலக பிரபலங்களும் குடும்பத்தினரும் கூட கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார்கள். இந்த திருமணத்துக்கு நாகார்ஜுனாவின் குடும்பம் கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் வரை செலவு செய்ததாகவும் கூறப்படுகின்றது. நாக சைதன்யா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டது குறித்து samantha எந்த ரியாக்ஷனுமே கொடுக்காமல் இருந்தார். இந்த நிலையில் அவர் இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு போட்டிருக்கின்றார். அதில் தன்னுடைய நாய் ஷாஷாவுடன் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து தன் வாழ்வில் எந்த ஒரு காதலுமே ஷாஷாவின் காதல் போல வராது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதனை பார்த்த நெட்டிசன்களோ இந்த பதிவில் மறைமுகமாக நாக சைதன்யாவை samantha திட்டி இருக்கின்றாரோ என்றும் கமெண்ட் செய்து வருகின்றார்கள்.
அடுத்ததாக இந்த பதிவின் தொடர்ச்சியாகவும் மகனின் இரண்டாவது திருமணத்திற்கு, அதாவது நாக சைத்தன்யாவின் திருமணத்திற்கு அவருடைய தாய் ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் ஒரு தகவல் வெளிவந்த வண்ணம் உள்ளது. அதை பற்றியும் நோக்குவோம். நாக சைதன்யா சோபிதா துலிபாலாவின் திருமணம் சில நாட்களுக்கு முன்பு ஹைதராபாத்தில் உள்ள அன்னபூர்ணா ஸ்டுடியோவில் நடந்து முடிந்தது. பிரம்மாண்டமாக நடந்த அந்த திருமணத்தில் குடும்பத்தினரும் சரி திரையுலகினரும் சரி கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார்கள். அதே சமயம் அந்த திருமணத்தில் நாக சைதன்யாவின் தாயும் நாகார்ஜுனாவின் முதல் மனைவியுமான லட்சுமியும் கூட கலந்து கொள்ளவில்லை என்று கூறப்பட்டது. இந்த சூழலில் அது குறித்து உண்மை தற்போது தெரிய வந்திருக்கின்றது. நாகார்ஜுனா தெலுங்கு திரையுலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படுபவர். அவர் முதலில் லட்சுமி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு பிறந்தவர் தான் நடிகர் நாக சைதன்யா. அவருடன் ஏற்பட்ட சில கருத்து முரண்பாடுகள் காரணமாக அவரை விவாகரத்து செய்தார் நாகார்ஜுனா. அதனை அடுத்து நடிகை அமலாவை காதலித்தும் திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு பிறந்தவர் தான் அகில். நாக சைதன்யாவும் தெலுங்கு திரையுலகில் ஃபேமஸான நடிகராக வலம் வருவதுடன் அவர் சமந்தாவுடன் விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படத்தின் மூலமாக ரீமேக்கிலும் நடித்து மிகவும் பிரபலமானதும் கூட. அப்போது இரண்டு பேருக்குமே மலர்ந்த காதல், மேலும் வீட்டு சம்மதத்துடன் திருமணமும் கூட நடைபெற்றது. சில வருட காலமாக இருவரும் இணைந்து பின்பு பிரிவதாகவும் கூட அறிவித்திருந்தார்கள். இது ரசிகர்களையும் அதிர்ச்சிக்கு உட்படுத்திய ஒரு விடயமாகவும் கூட காணப்பட்டது. இந்த சூழலில் சமந்தாவுடனான பிரிவுக்கு பிறகு சோபிதா துலிபாலாவை காதலிக்க ஆரம்பித்தார் சைத்தன்யா. நாக சைதன்யாவின் இந்த காதலுக்கும் அவரது வீட்டில் சம்மதம் கிடைத்தது. இதனை அடுத்து ஹைதராபாத்தில் சிம்பிளாக நிச்சயதார்த்தமும் கூட முடிவடைந்து தற்பொழுது திருமணமும் கூட முடிவடைந்து விட்டது. இதுல குடும்பத்தினரும் சரி திரையுலகமும் சரி பலருமே கலந்து கொண்டு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாகவே இந்த திருமணத்தை நடத்தி முடித்திருந்தார்கள். அந்த புகைப்படங்களும் அதனைத் தொடர்ந்து இருவருமே திருமணத்துக்கு பின்பு ஸ்ரீசைலம் கோயிலுக்கு சென்று வழிபாடும் கூட நடத்தியிருந்தார்கள். அந்த புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகின. இதற்கிடையே நாகார்ஜுனாவை பிரிந்த லட்சுமி இரண்டாவதாக சரத் என்ற தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டு அமெரிக்காவில் செட்டிலாகி இருக்கின்றார். அவர் நாக சைதன்யா சமந்தாவை விவாகரத்து செய்ததை விரும்பவில்லை என்றும் அதன் காரணமாக சோபிதாவுக்கும் நாக சைதன்யாவுக்கும் நடந்த நிச்சயதார்த்தத்தில் கலந்து கொள்ளவில்லை என்றும் தீயாக தகவல் பரவி வந்தது. அதனால் தெலுங்கு திரையுலகில் பரபரப்பும் கூட ஏற்பட்டிருந்தது. அது மட்டுமின்றி சமந்தாவுக்காகத்தான் அவர் நாக சைதன்யா சோபிதா துலிபாலாவின் திருமணத்திலும் கலந்து கொள்ளவில்லை என்றும் தீயாக வதந்தி பரவியது. ஆனால் அதில் உண்மை இல்லை என்று இப்போது உறுதியாக இருக்கின்றது. தன்னுடைய மகனின் திருமணத்துக்கு தனது கணவர் சரத்துடன் அவர் கலந்து கொண்டிருக்கின்றார். அது தொடர்பான புகைப்படமும் கூட சமூக வலைதளங்களில் வெளியாகி பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகியும் வருகின்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற வதந்தியை யார்தான் கிளப்பி வருகின்றார்களோ என்று நெட்டிசன்களும் கூட கேட்டு வருகின்றார்கள். மீண்டும் இவ்வாறு ஒரு சினி அப்டேட்டினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் பிஜே துஷா.